மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன்.
அருமையான படி, அருமையான படி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
போலீஸ் அந்த கலெக்ஷன் பாயிண்ட் கிளியர் பண்ணுங்க.
மைக்கேல்பட்டி பால் பண்ணை ஜான் உடையார் மாடுப்பா.
மாடு
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். செங்கோல் நாடு செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை தாத்தம்பட்டி தளபதி இளங்கோவன் மருதுநாயகம் கருப்பராயன்கோட்டை பாண்டி செந்தில் ஆண்டவர் சிறப்பு மாடுப்பான்.
அதை வெளில அனுப்புங்க.
கருப்பராயன்கோட்டை பாண்டி செந்தில் ஆண்டவர் சிறப்பு.
எதுக்கு உள்ள வர? வெளில போ.
அதுக்கு சிறப்பு பரிசாக குல சண்முகநாதன் அவர்கள் மாவட்ட கவுன்சிலர் சிறப்பு பரிசு கொடுக்கிறார்.
ஏப்பா ஏன் உள்ள வர? வெளில போ.
வர்ற மாட்டுக்கு ஒரு கேஸ் அடுப்புப்பா.
சண்முகநாதன் சிறப்பு பரிசு கொடுக்கிறார். யாருக்கு யாருக்கு பரிசு கொடுக்கலையா மாப்பிள்ள? யாருக்கு பரிசு கொடுக்கல? உனக்கா?
செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை பாத்தப்பட்டி தளபதி இளங்கோவன் மாடு மருதநாயகம் கரும்புராயன்கோட்டை பாண்டி செந்தில் ஆண்டவர் சிறப்பு மாடுப்பான்.
குல செல்லையண்ணன் அவர்கள் சிறப்பு, சண்முகநாதன் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்குறார் அந்த மாட்டுக்கு. முடிச்சுட்டு மாடுபிடி வீரர்கள் இந்த சிறப்பு பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஒரு கேஸ் அடுப்பு.
வெற்றி வெற்றி வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு கேஸ் அடுப்புப்பா. வேங்கை வீர விளையாட்டு பிரிவு வேங்கிரகுலம் புதுமை ராஜ மாடு சேட்டு மாடுப்பா. சேட்டு மாடு விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாரடி கருப்பர் கோச் நண்பர்கள் வம்பன் காலனி ராஜ் மாடு சின்ன காளிப்பா.
சிறப்பு பரிசு மாடு
வம்பன் காலனி ராஜ் மாடு சின்ன காளி புடிச்சு பாரு.
குடிக்கல. மாடுபிடி வீரர்கள் வந்து பணி
அழகுடா அழகுடா. ஒருத்தர் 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 மட்டும் புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு குல சண்முகநாதன் குடிக்க ஓட்டு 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 ஓட்டு
விட்டுறா விட்டுறா நல்லா படி. அருமையான காளை, அருமையான வீரர். விட்டுறா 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 பிரதர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
விட்டுறாத விட்டுறாத. சிறப்பு பரிசு சன்மானம் கொடுக்குறாரு.
சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
மாட்டை பிடிச்சு பாரு.
வீரர் வெற்றி பெற்ற அத்லட் சூழ் ரமேஷ் ரகு ரொக்க பரிசு கொடுத்துருங்க. ஆச்சம்பட்டி முருகானந்த நாட்டில் மாடு பிரகாஷ் மாடு போலீஸ் சார்பாக மாடுப்பான்.
குல சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் கொடுக்குறாரு.
முன்னாள் தலைவர் ராம அண்ணாதுரை சிறப்பு பரிசு
மாடுபிடி வீரருக்கு கொடுக்குறாரு.
மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி மாட்டை விட்டுருவாங்க.
தம்பி விடா தம்பி, நீ விட 10 ரொக்க பரிசு உங்களுக்கு.
வா, விடு விடு, சும்மா விடு. இந்தா பரிசு,
தஞ்சாவூர் கீழ சவடி
சிறப்பு பரிசு.
அம்மா குளம் துவாக்குடி திலவதி மாடு. அன்பு மருந்துகளாகவும் அந்த வீரருக்கு ஒரு பூஸ்ட். அன்பு மருந்துகளாகவும் அந்த வீரருக்கு ஒரு பூஸ்ட். தஞ்சாவூர் மாடு dressing table.
அங்கே பரிசு வாங்கிக்க, அங்கேயும் பரிசு வாங்கிக்க.
Pudugai MK brothers Ganesan மாடு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
புதுப்பட்டி தீப கட்டியிருக்கிற மாடுதான். தீப கட்டியிருக்கிற மாடு புதுகை MK brothers Ganesan மாடுதான்.
ஏய் தம்பி ராசு, ஏய் என்னடா
புதுகை MK brothers Ganesan மாடு. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு கட்டில்.
அவனை தூக்கி வச்சு நின்றுக்க கூடாது, பாஞ்சிருக்கணும். ஏறி அவனை தூக்கி வச்சு நிக்கிதுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
திரும்பி பாஞ்சு நின்றுனா கிட்ட வந்துருக்க மாட்டாங்க, நின்றுருக்க மாட்டாங்க.
மாடு இங்கே அணைஞ்சு வச்சு மாடு அணைய மாடு.
மாடு அணைஞ்சாலும் அவனை
இல்ல இல்ல வேணாம் விடுங்க. அது கொடுத்துல ஏன் ஒண்ணுமே இல்லாத கொண்டா பூஸ்ட் கொடுத்தாச்சுல.
மிரட்டினா தான் பயப்படுவான்.
இன்ஜினியர் திருமுகம் மேலக்கோட்டை வீட்டுக்கு அந்த மாடு உசிலங்குள்ள மாட்டி எவரி ராஜேந்திரன் மாடுப்பான்.
மாடு பாயம் நின்னுக்கிட்டேன் அவன் திரும்ப
உசிலங்குள்ள மாட்டி எவரி ராஜேந்திரன் மாடு.
கட்டி போட்டு
ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி.
இங்கே இருக்கு அவனை. கண்ணாரம்
அடே மாட்டுக்காரன் எட்டிப்போ, மாட்டுக்காரனே எட்டி நின்னு.
ஜம்முன்னு புடிச்சு கெட்ட தண்டி உடம்பு வச்சு தூக்கி எறிகிறது இல்ல, சும்மா வச்சுக்கிட்டு நிக்குது. வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
திரும்ப அப்படி இருக்க மாட்டேன்.
வீரர் வெற்றி பெற்றாருப்பான். மாக்கு மாக்கு தாண்டி ஓடுறதுல போய் சின்ன நல்லா தவிடு முன்னாங்க
கண்ணாரங்க
நல்ல தூக்கி எறியுமா கொண்டுகிட்டு போகுது.
ஏப்பா ஏப்பா ட்ரம்மு கிட்ட ஏன் நிக்கிறீங்க? வெளில போங்க. ஏப்பா அந்த ட்ரம்மு கிட்ட ஏன் நிக்கிறீங்க?
ஆனா ராம அண்ணாதுரையும் முன்னாள் தலைவர் அளவு வெள்ளி காசு கொடுத்தாச்சு.
ஏ பக்கத்து போ, வெளில போ.
கொடுத்தாச்சுனே ஆனா மேற்காசு கொடுத்துட்டாரு.
சுத்தாத, துண்டு சுத்தாத.
விக்ரம் துல்லா நினைவாக கந்தர்வகோட்டை அம்மன் மொபைல்ஸ் மாடுப்பா.
மாட்டுக்காரன் எல்லை கோட்டை தாண்டி போலாட்டி பிரைஸ் இல்ல.
கந்தர்வகோட்டை அம்மன் மொபைல்ஸ் மாடு.
மாட்டுக்காரன் எல்லை கோட்டை தாண்டி போலாட்டி பிரைஸ் இல்ல. மாட்டுக்காரன் எல்லை கோட்டை தாண்டி போங்க, இல்லாட்டி பிரைஸ் இல்ல.
கந்தர்வகோட்டை அம்மன் மொபைல்ஸ் மாடு. விக்ரா துல்லா நினைவு மாடுப்பா.
எல்லை கோட்டை தாண்டி போங்க. மாட்டுக்காரங்க எல்லை கோட்டை தாண்டி போங்க. தம்பிங்க பாடி பில்டர் சோறு நடக்கிற மஞ்சள் நடக்குது சீசத்தை மாட்டு.
மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். கோவிலூர் ராஜேந்திரன் அஞ்சல் துறைக்கு வந்த மாடு. தென்னங்குடி முத்துமாரியம்மன் கோவில் மாடுப்பா.
அது பிரைஸ் கொடுங்க. இப்ப போன மாடு
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒரு டைனிங் டேபிள்.
மாடு போது அங்கே.
முதல்ல ஒரு வெள்ளை கணக்கு என்ன பரிசு இருந்துச்சியா?
கட்டில் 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 கல்லாலங்குடி ரியல் எஸ்டேட் ஒரு பாண்டியன் சிறப்பு அந்த மாடு நேதாஜி வீர விளையாட்டு பேரவை தென்னகுடி பாலு மாடு சின்னவர் வெற்றி பெற்றிருப்பா.
கட்டில் கொண்டு
ஒரு டைனிங் டேபிள்.
அங்க பாரு, வாங்கிட்டு போறேன். வெள்ளம் வெள்ளம் எல்லாம் ஒரு மாதிரி போ.
இங்க பாருங்க, அந்த ட்ரம் கிட்ட நிக்கிறாங்க, அவங்கள வெளில அனுப்புங்க.
அந்த டிரைவர் இருக்கிறாள் போ.
புதுகை சுப்பிரமணியன் கல்லூரி அந்த மாடு பாத்தமட்டி கருப்பையா வள்ளிக்கணும் மாடு பாப்பாப்பா.
அங்க இருக்க எல்லாருமே அனுப்புங்க. அந்த வெள்ளை டிஷர்ட்ல வெளில அனுப்புங்க.
பாத்தமட்டி கருப்பையா வள்ளிக்கணும் மாடுப்பா. அழகு அழகு விட்டுறாது. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல முயற்சி பண்ணி விட்டுறாத. அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அட்லாண்டிக் ஸ்கூல் சார்பாக ரமேஷ் கண்டீர் வழங்கும் சிறப்பு பரிசு. அட்லாண்டிக் ஸ்கூல் சார்பாக ரமேஷ் கண்டீர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு 500. கலர் புல்லான் ராஜா கண்ணு கோனார் மாடுப்பா. புல்லான் ராஜா கண்ணு கோனார் மாடு புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில்.
ஏப்பா ஏப்பா, அந்த ட்ரம் கிட்ட உள்ளவங்களை வெளில அனுப்புங்க.
மாமா, அவர் கட்டில கொடுத்து விடுங்க, அவர் கொடுக்கல.
சூறாவளி குரு தஞ்சாவூர் மாவட்டம் ஊரணிபுரம் ஆர்.கே.
கட்டில கொடுத்து.
விக்னேஷ் மாடு சூறாவளிப்பா.
தம்பி எட்டி நின்னுப்பா, மாட்டுக்காரன் வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அரசு வழக்கறிஞர் கன்ராஜ் கணேஷ் மாடுப்பா.
எப்பா வாலண்டியர்ஸ் ரெண்டு பேரும் இங்க வாங்க, ரெண்டு பேரும் இங்க வாங்க.
அரசு வழக்கறிஞர் கன்ராஜ் கணேஷ் மாடுப்பா.
வாலண்டியர்ஸ் ரெண்டு பேரும் இங்க வாங்க.
பூஸ்ட் வழங்கிட்டு இருக்கிற அன்பு மருதங்க, புதுக்கோட்டை அன்பு மருதங்க சிறந்த வீரர்களுக்கெல்லாம் பூஸ்ட்.
இங்க வாங்க. அண்ணா ஒரு நிமிஷம். மஞ்சள் கலர் டி ஷர்ட் இந்த பேக் ரெண்டு பசங்க மஞ்சள் கலர் டி ஷர்ட்டோட நிக்கிறாங்க. டீ ஷர்ட் கட்டு, டீ ஷர்ட் கட்டு. அவன் டி ஷர்ட் வாங்கடா, அவன் டி ஷர்ட் வாங்கடா. போடுறான் பாரு, அப்படியே வாங்கடா, டி ஷர்ட் வாங்கு, அவன் டி ஷர்ட் வாங்கு.
அரசு வழக்கறிஞர் கன்ராஜ் கணேஷ் மாடுப்பா. விழா கமிட்டி சார்பு ஒரு கேஸ் அடுப்பு.
மாட்டுக்கார தம்பி மஞ்சள் துண்டு வெளியில போப்பா, மஞ்சள் துண்டு வெளியில போ.
அழகு அழகு விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர் விட்டுறாதீங்க.
அருமையான அருமையான புரியா, அருமையான விடாத விடாத.
மாடு நல்ல முயற்சி பண்ணுது. மாடு நல்ல மாடு, வீரரும் நல்ல வீரர். ரெண்டு பேருக்கும் போராட்டத்துல மாடா வீரரும் பார்த்துடலாம். அவனை போய் வாண்டட தூக்கி போடுது. தம்பியை கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு படி விட்டுறாதீங்க பிரதர். ஒரு படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
அவரை தூக்கி பாருங்கய்யா, பாருங்க.
அட்லாண்டிக் ஸ்கூல் சார்பாக அண்ணன் ரமேஷ் கண்டீர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
143 நம்பர் 143 பிரைஸ் வாங்கிக்க.
அட்லாண்டிக் ஸ்கூல் சார்பாக ரமேஷ் கண்டீர் வழங்கும் ரொக்க பரிசு.
நம்பர் 143 பிரைஸ் வாங்கிக்க.
செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை சார்பாக அந்த மாதிரி பாச்சிக்கோட்டை சுபாஷ் சேனை ஜல்லிக்கட்டு பெரிய மாடுப்பான். சுபாஷ் சேனை ஜல்லிக்கட்டு பெரிய மாடு.
தம்பி கொஞ்சம் எட்டி போய்
ராம அண்ணாதுரை முன்னாள் தலைவர் வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு வீரருக்கு.
மாப்பிள்ளை கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்க, தள்ளி நின்னுங்க.
பாத்தம்பட்டி ராம அண்ணாதுரை முன்னாள் தலைவர் வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக கட்டில். புதுக்கோட்டை சுபாஷ் சேனை ஜல்லிக்கட்டு பெற சிறப்பு அந்த மாடு செட்டியாப்பட்டி செல்லத்துரை மாடு அமரன்பா. செட்டியப்பட்டி செல்லத்துரை மாடு அமரன் ஒரு டைனிங் டேபிள்.
ஏய், யாரா சீட்டு எடுக்கிறது? ஏய் அவனுக்கு பரிசு போடாதீங்க. மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது. அவனுக்கு பரிசு போடாதீங்க.
காதுல வாங்குறான் நம்பர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். திலக் மோட்டார் சிறப்பு அந்த மாதிரி செருவா விடுதி கருப்பையா கொண்டார் மாடு ராஜன் பா. செருவா விடுதி கருப்பையா கொண்டார் மாடு ராஜன். புரிஞ்சு போ.
துண்டு சுத்தினா பரிசு போடாதீங்க. மாடுபிடி வீரருக்கு அங்கீகாரம் கொடுங்க. துண்டு சுத்தினா மாடு பரிசு போடாதீங்க. எல்லாம் கூட தாண்டி போ.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஒரு டைனிங் டேபிள் விழா டைனிங் டேபிள்.
2000 குறையாது.
பூஸ்ட விருதாயில கொண்டாங்க நெஞ்சு அடைச்சுனா பால்ல போட்டு சாப்பிடணும். நீங்க வாட்டில ஆர்வ கொள்ள கிளச்சி செருப்பு போட்டு முழிக்கிறாங்க. அப்புறம் விக்கிரும் பாத்துக்க.
Incoming call from Arun Kumar identified by Truecaller.